தேர்தல் அறிவிப்பு எப்ப வேணா வரலாம் அப்படின்னு இருக்கு. இந்த மாத இறுதியில கூட அறிவிப்பு வரும்னு சொல்றாங்க. திமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய கட்சியின் சார்பா எப்போது இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எல்லாம் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்?
கூட்டணி தலைவர் என்கிற முறையில் முதல்வர் அவர்கள் உரிய நேரத்தில் தோழமை கட்சிகளுக்கு அழைப்பு விடுப்பார். அதுதான் வழக்கமான நடைமுறை. விரைவில் அந்த அழைப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கும் வரும். அப்போது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை நியமிக்கிற அந்த பேச்சுவார்த்தை குழுவோடு அமர்ந்து பேசி எங்களுக்கான தொகுதிகளை நாங்கள் இறுதி செய்வோம்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவை தொகுதியில நீங்க கேட்டு பெற்ற தொகுதி எண்ணிக்கையை விட இந்த ஆண்டு எத்தனை தொகுதிகள் கூட பெறலாம்னு திட்டம் வச்சிருக்கீங்க?
அது பேச்சுவார்த்தையில் முடிவு செய்வோம்.
என்ன மாதிரி திட்டம் இருக்கு?
அதை முன்கூட்டியே நாம் ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது. பேச்சுவார்த்தையில் முடிவு செய்வோம்.
இந்த தேர்தலில் எது மிக முக்கியமான பேசு பொருளா இருக்கும்? எந்த முக்கியமான அஜெண்டா இந்த எலெக்ஷனை வந்து ரன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
பாஜக முன்வைக்கக்கூடிய மதவாத அரசியல், சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு அரசியல், தமிழ் மற்றும் தமிழ் இனத்திற்கு எதிரான சதி அரசியல் ஆகியவற்றை திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி முன்னிறுத்தி அவர்களை அம்பலப்படுத்தி வீழ்த்துவதையே முதன்மையாக நாங்கள் முன்னெடுப்போம். எங்கள் பரப்புரை இதன் அடிப்படையில் தான் அமையும்.
இந்த போட்டி நான்கு முனை அப்படிங்கறதுலாம் இருக்கும்போது யாருக்கு சாதகமான சூழல் இருக்கும்? அல்லது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ங்கிறது வந்து ஒரு
தேர்தலை பொறுத்தவரையில் எப்போதுமே இருமுனை போட்டிதான். நான்கு முனை ஐந்து முனை என்பதெல்லாம் வெறும் கற்பனை யூகம். தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் தெளிவுள்ளவர்கள். உரிய நேரத்தில் அவர்களின் தீர்ப்புகளை எழுதுவார்கள். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டும்தான் இப்போது கூட்டணி என்கிற வடிவத்தை பெற்று வலுவாக உள்ளது. அதிமுக பாஜக ஒரு கூட்டணி அமைக்க இன்னும் போராடி கொண்டிருக்கிறது. ஆகவே அதிமுக தலைமையிலான ஒரு அணியும் திமுக தலைமையில் உள்ள வலுவான அணியும் இந்த களத்தில் இருமுனை போட்டிகளாக களத்தில் நிற்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தமிழக மக்களின் வெகுவான ஆதரவு கிட்டும் என்கிற நம்பிக்கை உள்ளது.
அதிமுக ஒரு பத்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சே சேரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு முக்கிய
தேர்தல் காலத்து வாக்குறுதிகள் எப்படிப்பட்டது எப்படிப்பட்டவை என்பது மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கட்சியும் வாக்குறுதிகளை தருவோம். அதுபோல நாங்களும் கூட தேர்தல் அறிக்கையை விரைவில் வெளியிட இருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து மக்கள் உரிய தீர்ப்பை வழங்குவார்கள்.